நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், ரவா குணுக்கு. இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு ரவா எடுத்துட்டுருக்கேன். நார்மல் ரவா தான் எடுத்துட்டுருக்கேன். ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி ஜிஞ்சர் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை பிச்சு எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு தேவையான சால்ட் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன லெமன், ஒரு சின்ன பீஸ் தான் லெமன் எடுத்துட்டுருக்கேன். பெருங்காயம். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இது எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றா நம்ம வந்து ஒரு பவுலில் போட்டு நம்ம கலந்துடலாம். இது வந்து ரொம்ப குவிக்காக பண்ணிடலாம். இது வந்து அதுவும் அந்த மத்தியான நேரத்துக்கு இந்த டீ காஃபியோட இது சாப்பிட்றது நல்லா இருக்கும். இந்த மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டேன். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஏன்னா நான் கம்மியான அளவு தான் எடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து ஆனியன் வேணும்னா நீங்கள் ஆனியனும் நீங்கள் சேர்த்து பண்ணிக்கலாம். வந்து இப்போ வந்து பெருங்காயமும் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம கலந்துக்கலாம் இதை. இது என்னென்னா உங்களுக்கு ஆனியன் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து வெங்காயமும் சேர்த்து பண்ணிக்கலாம். இதில் நான் இன்னைக்கு வெங்காயம் சேர்க்கலை, ஜஸ்ட் அப்படியே தான் நான் பண்ணுறேன். நான் வந்து இது நல்லா கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் கலராக தான் பிசைஞ்சுட்டு இருக்கேன். இது வந்து ஏன்னா ஒரு 10 நிமிஷம் இது வந்து ஊறணும், அதனால் கொஞ்சம் தளர தான் பிசைஞ்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த சின்ன லெமன் தான் எடுத்துட்டுருக்கேன். ஒரு லெமனில் ஒரு சின்ன சைஸ் தான் எடுத்துட்டுருக்கேன். அது சும்மா ஒரு 2-3 ட்ராப்ஸ் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுட்டா போகிறோம். இதை நல்லா கலந்து விட்டுண்டு இந்த உப்புரப்பு, அந்த லெமன் ஜூஸோட புளிப்பு அதெல்லாம் ஊறுறதுக்காக நல்லா கலந்து விட்டுண்டு இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ நீங்கள் இப்போ இதை பார்த்தேன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா ஊறிடுத்து பாருங்க. இது மாதிரி வந்திருக்கு, நல்லா ஊறிண்டு. இதை எதுக்காக Lemon விட்டுக்க சொன்னேன்னா, அந்த புளிப்போட இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வந்து அப்படி இல்லைன்னா நம்ம மோர் கூட விட்டுக்கலாம். வந்து Lemon வேண்டாம் அப்படின்னா மோர் கூட விட்டு பிசைஞ்சுக்கலாம். இது எண்ணெய் காயட்டும். நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கரகர அப்படின்னு வேணும்னா இந்த சுடுற எண்ணெயை கூட சும்மா லைட்டாக நம்ம விட்டுட்டு அதை கலந்துக்கலாம். இல்லைன்னா நெய் வந்து லைட்டாக சூடு பண்ணி வேணாலும் விட்டுக்கலாம். வந்து நம்ம இஷ்டம்தான். இது வந்து இதுக்கு விடலைனாலும் நல்லா இருக்கும். வந்து கொஞ்சம் சூடாக எண்ணெயோ நெய்யோ விட்டுண்டா நல்லா கர கர கரகரன்னு வரும். அதுக்கு காஞ்சிடுத்து. நான் வந்து இந்த மாவை வந்து இதே மாதிரி பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு நம்ம டைரெக்டாக எண்ணெயிலேயே நம்ம எப்படி கிள்ளி கிள்ளி போட்டுற வேண்டியதுதான் இது. உங்களுக்கு இதே மாதிரி போட வரலைன்னா நீங்கள் பிளேட்டில் வந்து கிள்ளி கிள்ளி போட்டுட்டு கூட இதில் போட்டுக்கலாம். வந்து இந்த மத்தியான நேரத்தில் இந்த கிளைமேட் இந்த மழை வரா மாதிரி மழை நேரத்தில் அந்த மாதிரி பண்ணினா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது இந்த பச்சை மிளகா இஞ்சிலாம் வந்து ஒன்றும் காரம் இருக்காது. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டதுனால உங்களுக்கு என்னென்னா வந்து இது ஒன்றும் காரம்லாம் இருக்காது. ஆக்சுவலாக நல்ல டேஸ்ட் கொடுக்கும் கூட. இப்படி திருப்பி விட்டுண்டா பாருங்க, எப்படி வெள்ளையாக இருக்குது. கொஞ்சம் கலர் மாறினோம் நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து என்னென்னா நம்ம அந்த பருப்பு அரிசிலாம் அரைச்சி பண்ணுற குணுக்காது நம்ம ஊற வச்சு அரைச்சி பண்ணணும். இது வந்து சட்டுன்னு யாராவது கெஸ்ட்டு வந்திருக்கான்னா நம்ம பிசைஞ்சு வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஊறுறது தான். மற்றபடிக்கு கடகடை நம்ம பண்ணிட்டு ஒரு டீயோ காஃபியோ பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸி கூட. இது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்க்கறதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா இதை டக்குன்னு போட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோ, சாப்பிட்டுட்டே பார்த்துட்டு இருப்பா. வந்து இது நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வித் டீ காஃபியோட. இப்போ பாருங்க, இது ஆயிடுத்து. குணுக்கு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இது ஒன்றும் பெருசாக எண்ணெய் இல்லாமல் குடிக்காது.
கையில் வந்து ஜலத்தை லைட்டாக தொட்டுக்கணும், அவ்வளோதான். தொட்டுண்டு நம்ம எடுத்துனோன்னா கையில் ஒட்டாத வரும். இந்த மாவை வந்து இப்படி பண்ணிட்டு நம்ம அப்படியே போட வேண்டியதான். கையை கொஞ்சம் தூக்கினா மாதிரி வச்சுட்டு போடுவோம். கிள்ளி கிள்ளி போட்டுற வேண்டியதான். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். Easy snacks. இந்த எண்ணெய் கொள்கிற வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். இதை கீழே வந்து அந்த கிச்சன் டிஷ்யூ ஏதாவது போட்டு வச்சுனேன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிற எண்ணெய் கூட வடிஞ்சு போயிடும். ஒரு டிஷ்யூ போட்டு எடுத்துனா நல்லது, ஆயில் வேண்டாங்கிறவன். இப்போ கொஞ்சம் கலர் மாறி எடுத்து நம்ம எடுத்துடலாம். நம்ம இது 2 நாள் வச்சுட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பேட்சும் போட்டுடலாம். நம்ம பாருங்களேன், அந்த சின்ன கப்பு ஒரு கப்பு தான், அதுக்கே வந்து உங்களுக்கு இவ்வளோ வருது. இது இந்த லெமன் சேர்க்கறதுனால கசக்குமோ அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். நம்ம எப்படி இந்த ஆலு போண்டாக்கு உருளைக்கிழங்கு போண்டாக்கு வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சு தான் நம்ம போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் வந்து. இது வந்து அந்த புளிப்பு வந்து அது ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இந்த குணுக்குக்கு. ஏன்னா நம்ம அப்படியே நம்ம வந்து கலந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு போடுறதுனால உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். அது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அந்த குணுக்கோட காஃபியும் குடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால காஃபியும் போட்டு காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பாருங்க, வெந்நீர் வந்து சூடு பண்ணிட்டு இருக்கேன். ஃபில்டர் எடுத்துட்டு இருக்கேன். நான் இந்த பித்தளை ஃபில்டர் தான் எடுத்துட்டு இருக்கேன். ஒருவேளை நம்ம அலம்பும் போது இது ஓட்டெல்லாம் எதுவும் அடைக்காமல் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். நம்ம வந்து சில சமயம் ஏதாவது ஓட்டை ஏதாவது அடைச்சிருந்ததுன்னா என்னென்னா, இப்படி நம்ம அடுப்பில் இந்த மாதிரி சுற்றி சுற்றி காமிச்சோன்னா அந்த ஓட்டெல்லாம் அடைக்காமல் இருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு டிகாஷனும் இறங்கும். இப்போ வந்து நம்ம இந்த ஃபில்டரை இதில் போட்டுட்டு இப்போ வந்து இந்த காஃபி பொடியே போட்டுக்கலாம். எப்பயுமே ஃபுல்லாக போட்டுறக்கூடாது. ஃபில்டரில் வந்து ஒரு அரை தான் போடணும். அரை போட்டு லைட்டாக இப்படி நம்ம அதை கொஞ்சம் அமுக்கி கொடுத்துக்கணும். இப்போ இந்த குணுக்கும் ரெடி ஆகிடுத்து, நம்ம எடுத்துடலாம். ரவா குணுக்கு ரெடி ஆகிடுத்து. அடுத்து காஃபி எப்படி போடுறது நம்ம பார்க்கலாம். ஃபில்டரில் நம்ம காஃபி பவுடர் போட்டிருக்கோம் இல்லையா, அது மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி சுகர் வந்து போட்டுண்டா டிகாஷன் நல்லா இருக்கும் அப்படின்பா. வெந்நீர் வந்து நல்ல சூடாகிடுது பாருங்க. அதுக்குன்னு ரொம்ப பபுள்ஸ் வரா மாதிரி இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு சூடாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதில் ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி விட்டுக்கலாம். நான் அந்த கொடையெல்லாம் போட்டு ஒரு அம்ப்ரல்லா மாதிரி இருக்கும், அது போட்டு இறக்குவா, அதெல்லாம் நான் பண்ணலை. வெறும் ஜஸ்ட்டு நான் வந்து ஜலம் மட்டும்தான் போட்டு நான் டிகாஷன் இறக்குறேன். இதுவே ரொம்ப நல்லா வரும். இப்போ நான் விட்டாச்சு பாருங்க, இவ்வளோ தான் விட்டுருக்கேன் ஜலம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து திக்காக டிகாஷன் கிடைக்கும். இப்போ நம்ம அதை மூடிடலாம். இப்போ பால் காய்ச்சிக்கிறதுக்கு பால் விட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி நான் வந்து ஜலமும் விட்டுக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் காஃபி. வெறும் அப்படியே திக்கு பால்லையே இருந்தாலும் நான் இந்த கரண்டி ஆட்டி ஒரு கரண்டி தான் நான் ஜலம் விட்டேன். வந்து உங்களுக்கு அதுக்கு நான் நிறைய பாதி பாதி ஜலம்லாம் விடலை, கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதை கலந்துட்டாதான் காஃபி நல்லா இருக்கும். அது மாதிரி வந்து நம்ம லைட்டாக நம்ம கலரிண்டேவும் இருக்கக்கூடாது. பாலை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி லைட்டாக அப்படி காயறதுக்குள்ள ஒரு ரெண்டு தடவை கலரி விட்டுண்டாதான் பாலும் நல்லா காயும் ஒரு தாப்பில்.
இப்போ பாருங்க, பால் பொங்க போகிறது. இந்த மாதிரி ஒரு 2 தடவை கலரி கொடுத்துக்கணும். அப்போ தான் பால் ஒத்தாப்பில் காயும். நம்ம கலராமே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பால் வந்து ஒரு நல்லா காஞ்சிருக்காது. அப்போ தான் அந்த டேஸ்ட்டே, அந்த பாலோட டேஸ்ட்டும் அப்போ தான் வரும். பால் நல்லா கொதிச்சு பொங்க ஆரம்பிச்சுட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பால் காஞ்சி எடுத்து டிகாஷனும் இறங்கியிருக்கோம். இப்போ வந்து நான் சுகர் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சுகர் போட்டுக்கிறேன். எங்களுக்கு வந்து இந்த சுகர் போதும். என்னதான் காஃபிக்கு வந்து இந்த நாட்டு சக்கரைலாம் போட்டாலும் சுகர் போட்டால் தான் நல்லா இருக்கும். வந்து உங்களுக்கு எப்படி ஸ்வீட் வேணுமோ, சில பேர் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் கூட போட்டுப்பா. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி போட்டுங்கோ. இங்கே பாருங்க, நல்லா இறங்கியிருக்கு இது டிகாஷன். இது வந்து நல்லா திக்காக இருக்கும் இந்த டிகாஷன் வந்து. ஃபர்ஸ்ட் பாருங்க, இவ்வளோதான் இறங்கியிருக்கு. ஏன்னா நம்ம வந்து திக்காக ஃபஸ்ட்டு டிகாஷன் இறக்கணுங்கிறதுனால இறக்கியிருக்கோம். எவ்வளோ திக்காக விழுறது பாருங்க. டிகாஷன் விட்டுன்ட்டேன். இது வந்து இன்னும் ஒரு தடவையும் நம்ம வந்து ஜலம் விட்டு இறக்கிக்கலாம். இந்த காஃபி பொடியில வந்து இன்னொரு தடவையும் ஜலம் விட்டு இறக்கிக்கலாம். அதுவும் இதுவும் மிக்ஸ் ஆகி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் இந்த டிகாஷன். ஏடெல்லாம் தள்ளிட்டு நம்ம வந்து பால் எடுத்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கூட நம்ம டிகாஷன் விட்டுண்டா சரியா இருக்கும். அந்த கலர் வரணும் இல்லையா, காஃபி கலர் சரியா இருக்கும். இப்போ என்னன்னா, நம்ம யாருக்கா காஃபி கொடுக்கணும்னா இந்த டவராலேயே ஆத்திரக்கூடாது. நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் நான் டிகாஷன் விட்டுன்னு இருக்கேன். இப்போ பாருங்க கலர் எப்படி இருக்குன்னு. இதுதான் கரெக்டான காஃபி கலர். இப்படி ஒரு தடவை ஆற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த டவரால வச்சு இப்படி கொடுத்தா நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து காஃபி ரவா குணுக்கு ரெடியாக எடுத்து, இப்போ நான் போட்ட அளவு வந்து நான் ஒரு நல்ல 2 ஸ்பூன் போட்டு அந்த ஃபில்டரில் காஃபி பொடி போட்டேன் இல்லையா, அது வந்து ஒரு 2 பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம் காஃபி. இது கரெக்டாக இருக்கும் நான் போட்ட அளவுக்கு. நீங்கள் 3 பேர் 4 பேர் வேணும்னா இதோட கொஞ்சம் பெரிய ஃபில்டர் போட்டுக்கணும். இப்போ பித்தளை ஃபில்டர் இருந்தால் பித்தளை ஃபில்டரில் காஃபி போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பித்தளைக்கே உள்ள வாசனை தான் அந்த டிகாஷனில் போடும்போது உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர், நல்ல வாசனையாகவும் இருக்கும், நன்னாவும் இருக்கும். காஃபி வந்து நல்லா திக்காவும் டிகாஷன் இருக்கும். மற்ற இந்த ரவா குணுக்கு இந்த மாதிரி காஃபியோட கொடுக்கறது அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் இது வந்து.
சுட சுட ஆவி பறக்க ஃபில்டர் காஃபி ரெடி. நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. நம்ம சூடாக ஒரு வாய் காஃபியும் விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாள்ல, அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ நல்லா வந்திருக்கு. காஃபியும் சரி ரவா குணுக்கும் சரி, எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. கும்பகோணம்னாலே ஃபில்டர் காஃபி, அதுவும் அந்த பித்தளையில போடுறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து பாப்புலர் அங்க. பாருங்க, ரவா குணுக்கு சுட சுட காஃபி ரெடியா இருக்கு. எல்லாரும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.